Saregamapa season ஃபைவ்ல இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் பத்தி ஜட்ஜஸ்லாம் கண்டிப்பா அழுத்தம் திருத்தமா சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அவங்க கண்டிப்பா சொன்ன விஷயங்கள் என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். சீசன் ஃபைவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பெர்ஃபார்மன்ஸுமே செம்மையா இருந்துட்டு இருக்கு. ஒவ்வொருத்தருமே இதுதான் கடைசி ரவுண்ட் அப்படின்னு நினைச்சிட்டு பல்ல கடிச்சிட்டு தன்னுடைய பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க. திறமை எல்லாத்தையுமே சரியா வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில இனியாவை பத்தி சொல்லணும்னா அவங்க மெருகேறிக்கிட்டே தான் இருக்காங்க. ஒவ்வொரு கரெக்ஷன்ஸையும் மாத்திக்கிட்டே இருக்காங்க. சாங் செலெக்ஷன் அப்படின்றது ரொம்ப சூப்பரா சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பாடல்கள் பாடக்கூடிய விதமும் நல்லா தான் இருக்கு. இதுல ப்ராப்ளம் என்ன அப்படின்னு வரும்பொழுது இனியா அவர்கள் இன்னும் ஃபைனல் ரவுண்டுக்கு போக போறோம், பத்து கண்டஸ்டன்ட் தான் இருக்காங்கன்றதை மறந்துட்டு பெர்ஃபார்ம் பண்ற மாதிரி இருக்குன்னு ஜட்ஜஸ்லாம் குறை சொல்றாங்க. ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க பாடுறது நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, ஓகே. ஆனா இது ஃபைனல் ரவுண்டுக்கான பெர்ஃபார்மன்ஸா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா ஆரம்பத்துல சபேஷன், சுஷாந்தினி, பவித்ரான்னு சுத்தி இருக்க எல்லாருமே எப்படியாவது நம்ம பல்ல கடிச்சிட்டு உள்ள போயிடணும், ஃபைனல் ரவுண்டுக்குள்ள செலக்ட் ஆயிடணும், நம்ம பேரை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அவ்வளோ மெனக்கெட்டுட்டு இருக்கும்போது இனியா அவர்கள் இன்னும் பார்டர் லைன்ல சில பாடல்கள் பாடிக்கிட்டு இருக்காங்க. கரெக்ஷன்ஸ் உள்ள குட்டி குட்டி மிஸ்டேக்ஸ் எல்லாம் வருது. இது சரியானு கேட்டா வளர்ந்து வர சிங்கருக்கு சரிதான். இருந்தாலும் இது வந்து ஒரு மேடை, போட்டிக்கான மேடை. ஒவ்வொருத்தருமே இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுன்றதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு நகரணும். இதுதான் கடைசி ரவுண்ட், இதுதான் கடைசி நம்ம பண்ண போக பாட்டு அப்படின்னு நினைச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கர்ஸ் எல்லாருக்குமே அட்வைஸ் பண்ற மாதிரி இனியாவுக்கு தனியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் சிறப்பா இருக்கு, பிரமிக்கிற மாதிரி தான் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இன்னமும் முன்னேற்றம் தேவை. மற்ற கண்டஸ்டன்ட்டை கம்பேர் பண்ணும்போது உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் பத்தாது, அடுத்த கட்டத்துக்கு நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும், நிறையவுமே சேஞ்ச் பண்ணி ஆகணும். பத்து பேர்ல அந்த டாப் ஃபைவ் மட்டும்தான் செலக்ட் ஆக போறாங்க, மீதி அஞ்சு பேர் வெளியில தான் போக போறாங்கன்னும் பொழுது அந்த டாப் ஃபைவ்ல ஒருத்தரா நீங்க இருக்கணுமா வேணாமான்றதை நீங்க தான் முடிவு பண்ணணும். ஸோ கட்டாயமா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுங்க, நிறைய அடாப்ட் பண்ணிக்கோங்க, நிறைய மாத்திக்கோங்க, கண்டிப்பா அடுத்தடுத்து நீங்க நல்லாவே பண்ணுவீங்கன்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் வந்திருந்துச்சு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.